Hi hello friends, welcome back to Roadside Ambanis. Daily Tamilaga Vetri Kazhagam, அதாவது டிவிக்கோட அப்டேட்ஸ்லாம் நிறைய நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. நிறைய பேர் கேட்டாங்க, என்ன பிரதர் படத்தை பற்றி பேசுகிறது இல்லை, மறந்துட்டீங்களா, சினிமா விட்டு வந்ததுனால ஃபுல்லாக அரசியலுக்கே போயிட்டீங்களா, நிறைய கேள்விகள். ரீசெண்டாக ஷார்ட்ஸில் கூட 2 பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, பிரதர் எப்போவுமே மூவி அப்டேட்ஸ் உங்கள் சேனல் எக்ஸ்க்ளூசிவாக வரும், இப்போ 2-3 போஸ்டர்ஸ் ரிலீஸ் ஆகிடுச்சு, படத்தை பற்றி ஒரு 2-3 விஷயங்கள் வந்திருக்கு, எதுவுமே பேசுறது இல்லையேன்ட்டு. ஸோ எனக்கே அது ரொம்ப நாளாக தோணிட்டு இருந்தது. ரீசன் நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்கள் பண்ணுற நிறைய அப்டேட்ஸ் கொடுக்க கொடுக்க பார்த்தீங்கன்னா படத்தோட அப்டேட்ஸ் நிஜமாலே நம்ம அந்த சைடு போகிறதில்ல, ஃபுல்லாக மக்கள் பணிகள் அதை பற்றி பேசுகிறதுலே டைம் போயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி 2 போஸ்டர் பார்த்தோம், அதாவது ஐமேக்ஸில் ரிலீஸ் ஆகிறதும் எபிக், அந்த 2 போஸ்டர்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக கோட்டோட படம் வரப்போது செப்டம்பர் 5ஆம் தேதி, அதை பற்றி நம்ம அப்டேட் கொடுக்கலனா எப்படி? ஸோ அதனால தான் இன்றைக்கி ஃபுல்லாக கோட்டை பற்றி பேசிடலாம். ஸோ தமிழக வெற்றி கழகத்தை கொஞ்சம் நவுத்தி வச்சுட்டு ஸோ படம் ரிலீஸ் வரைக்கும் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி பண்ணுவோம். படம் ரிலீஸை பற்றி கோட்டோட எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் ட்ரெய்லர் வேறு ஆகஸ்ட் 15க்குள்ளே வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் 15ஆம் தேதி ஏதாவது ஒன்று ரிலீஸ் பண்ணணும். ஆனால் படத்தில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்ட்டு கன்னு எல்லாமே வச்சு வரும்போது ஒரு மிலிட்ரி கெட்டப் போகிறது, எல்லா போஸ்டர்ஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை பற்றி நம்ம பேசுவோம். எல்லா போஸ்டர்ஸுக்கும் இருக்கிறத அந்த ஃபார்மெட்லாம் பார்க்கும்போது ஆகஸ்ட் 15க்கு ட்ரெய்லர் வந்தால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா 5ஆம் தேதி படம் ரிலீஸ்னால் அதுக்கு ஒரு 10 நாள் முன்னாடி தான் எப்போவுமே ட்ரெய்லர் எப்போவுமே ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா தளபதிக்கு இன்னும் இந்த படம் முடிஞ்சு கோட்டு முடிஞ்சு இன்னும் ஒரு படம் தான் இருக்குது. ஸோ முடிய போது படத்தோட லைஃப் கேரியர் அவர் முடிக்க போகிறாரு பொலிட்டிக்கல் என்ட்ரிக்குள்ளே வரும்போது. ஸோ அவரே சொல்லியிருக்காரு ரீசெண்டாக வெங்கட் பிரபு கிட்ட, நீ சீக்கிரமாக ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், உங்க கூட இன்னொரு படம் பண்ணியிருக்கணும் ஐயா அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி ரீசெண்டாக ஸ்பேஸில் அபிஷேக்ன்றவர் சொல்கிறத கேட்டேன். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ ஃபஸ்ட்லேருந்து ஃபஸ்ட் லுக்காக இருக்கட்டும், செகண்ட் லுக்காக இருக்கட்டும், இப்போ வந்து போஸ்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வச்சு பார்க்கும்போது படம் டோட்டலாக ஒரு ஃபாரின் செட்டப், அதாவது ரஷ்யாவில் ஷூட் பண்ணியிருக்காங்க நிறைய சீக்வன்ஸு, ஒரு ஹாலிவுட் படம் எப்படி இருக்கும் அதே அந்த ஃபார்மெட்லாம் தெரியுது. ஐமேக்ஸில் படம் ரிலீஸ் ஆகுதுன்னு ஒஃபிஷியலாக அனௌன்ஸே பண்ணிட்டாங்க. அந்த போஸ்டர்ஸ் பார்த்தாலே தெரியும். அது பார்க்கும்போது ஒரு ஃபர்ஸ்ட் லுக் ஃபீல் தாங்க எனக்கு இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கு, அவரோட லுக்காக இருக்கட்டும், பின்னாடி பார்த்தீங்கன்னா அவர் தாவி ஃப்ளைட்டில் குதிக்கிற மாதிரி ஒரு போஸ்டர்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஃப்ளைட்டு, ஹெலிகாப்டர், அப்புறம் இந்த பேராஷூட்டு, இந்த மாதிரி ஸ்கை டைவ் இந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறைய வருது. அது மட்டும் இல்லாமல் பிளாஸ்ட்டு, ஒரு போஸ்டரில் பேக்ரவுண்டில் பிளாஸ்டெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது ஏதோ மிஸ்ட்ரியாகவே இருக்குது, ஒரு த்ரில்லிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். த்ரில்லிங்காக ஒரு சப்ஜெக்டாக இருக்க தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ஐமேக்ஸில் ரிலீஸ்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். லியோ கூட ஐமேக்ஸில் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் நம்ம நினச்சதை விட அவுட்புட் இருந்ததான் பார்த்தீங்கன்னா அது ஒரு ரேஷியோ. தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், இப்போ பெரிய ஸ்க்ரீன்ஸில் பார்த்தா தான் ஐமேக்ஸோட அந்த வேல்யூ தெரியும். இங்கிலீஷ் ஃபிலிம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது Imax கேமராலே ஷூட் பண்ணுவாங்க. ஸோ தமிழ் படங்கள் எனக்கு தெரிஞ்ச Imax கேமராலாம் அவ்வளோ ஷூட் பண்ணதில்லை. ஏதாவது இருக்கான்னு தெரியல, இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி ஐமேக்ஸில் இதில் ஷூட் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. ரேஷியோஸ் நீங்கள் நார்மலாக ஒரு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது, நார்மலாக நம்ம சென்னையிலையும் நம்ம வெளியூரில் இருக்கிற தேட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரேஷியோ இருக்கும். மேலே கீழே கட் பண்ணி அந்த ரேஷியோவில் தான் படம் எப்பவுமே ஓடும். Imax பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ஃபுல்லாக இருக்கும். இப்போ VR mall, Anna Nagar VR மாலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன் இருக்குது, எபிக் ஸ்க்ரீன் தான் அது. ஸோ Imax மாதிரி இருக்கும். அதே மாதிரி லுக்ஸில் இருக்குது. இந்த மாதிரி 2-3 இடத்துல தான் சென்னையில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தேட்டர்லலாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டாக இருக்கட்டும், அந்த ஃப்ரேமாக இருக்கட்டும்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்கும். அதாவது நம்ம தளபதியோட க்ளோஸ்அப் ஷாட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எனர்ஜியாக இருக்கும்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். அது மாதிரி எப்பிக்கும் அதே மாதிரி தான், அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். ஸோ அதுவும் ஒஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. கியூபை டேக் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. கியூபு இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள்லாம் வந்து எப்போவுமே படம் ரிலீஸுக்கு முன்னாடி நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த கேடிஎம் அந்த கியூப்பில் படம் ரிலீஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதே மாதிரி கியூப் ப்ளஸ்ன்னு ஒன்று இருக்குது, அதுதான் எப்பிக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் தான் படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த ஹாலிவுட் படத்துக்கு வர எல்லா அம்சமும் நம்ம கோட்டு படத்துக்கு இருக்குது. ஸோ கூடிய விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த ரெண்டு போஸ்டர்ஸ் எப்படி இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த லோ ஆங்கிள்லேருந்து தளபதி கன்னோட அந்த ஸ்குவாடு கூட நிற்கிறது பார்க்கும்போது எனக்கு ஒரு துப்பாக்கி ஞாபகம் வருது. துப்பாக்கி படத்தில் எப்படி அந்த 12 பேர் ஷூட்டிங் சீன் எப்படி இருக்கும், ஸோ அதே ரேஞ்சில் இந்த இடத்துல ஏதோ பெருசாக நடக்க போகுதுன்ற மாதிரி கண்டெய்னர் மேலே நிற்கிறாரு. மேலே பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிட்டு பிட்டாக நிறைய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இதில் பிரபுதேவா மாஸ்டர் என்ன பண்ண போகிறாரு, பிரசாந்த் என்ன பண்ண போகிறாரு, 2-3 ஆக்டர் நிறைய பேர் இருக்காங்க படத்தில். ஸோ இவங்களாம் என்னென்ன பண்ண போகிறாங்க, இது எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு இப்போ ரிலீஸ் ஆன போஸ்டர்ஸில் நிறைய போஸ்டர்ஸ், ஏகப்பட்ட போஸ்டர் ரிலீஸ் இருக்குது. அதில் பெஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்ச போஸ்டர்ஸ் எப்படி இருந்தது, எந்த போஸ்டர் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு அந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கு தாங்க. இப்போ ரீசெண்டாக ஐமேக்ஸ்னு போட்டு ரிலீஸ் பண்ணாங்களே, அது பார்க்கும்போது எனர்ஜி வந்து அதே மாதிரி இப்போ எப்பிக்குன்னு ரிலீஸ் பண்ணாங்க, கன்னோட நிற்கிற அந்த லோ ஆங்கிளில் அவரோட அந்த ஃபிட்னஸும் அந்த லோ ஆங்கிளில் அவர் கொடுக்குற அந்த போஸ்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஆகஸ்ட் 15 ட்ரைலர் ரிலீஸ் பண்ணால் பயங்கரமாக இருக்கும், வெயிட் பண்ணுறேன். ஸோ இன்னும் இதுக்கு அடுத்தது இன்னும் ஒரு படம் தான் இருக்குது. அந்த வருத்தம் எப்பவும் மனசுக்குள்ளே இருக்குது. ஸோ சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் நேற்று மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்து கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க கிராஃபில் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு, நான் வீடியோஸ் ரொம்ப நாளாக போடுறதில்ல, ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு கமெண்ட்ஸும் மெசேஜஸும் வரும்போது வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்குது. ஸோ முடிஞ்ச ஓரளவுக்கு ஒரு நாளைக்கு டெய்லி வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். உங்கள் சப்போர்ட் இருந்தால் இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்பாங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.